அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயத்தின் தொடக்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற முதல் வசனம்தான் ஒரு அத்தியாயத்தை மற்றொரு அத்தியாயத்திலிருந்து பிரித்து காட்டுவதற்குரியதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனம் இறங்கும் வரை ஓர் அத்தியாயம் முடிந்து விட்டது என்பதை அறிய மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஸ்டார்டிங்கில் அல்லாஹ் அத்தகைய அல்ஹம்துலில்லாஹ் இருக்குல்ல, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஒரு அத்தியாயத்தை, அந்த அத்தியாயம் இருக்குல்ல அல் ஃபாத்திஹா, அந்த அத்தியாயம் வர வரைக்கும் அந்த அத்தியாயத்திலிருந்து பிரித்து காட்டுவதற்குரியதாகும். ஏன்னா பிஸ்மில்லா சொல்லி தான் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆரம்பிப்போம். ஆனால் அத்தியாயம் பிரித்து காட்டுவதற்குரியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்படின்னா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற வசனம் இறங்கும் வரை, அந்த வசனம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமும் ஒரு வசனம் தான் மாஷா அல்லாஹ், அந்த வசனம் இறங்கும் வரை ஓர் அத்தியாயம் அந்த அத்தியாயம் முடிந்து விட்டது என்பதை அறிய மாட்டார்கள். அந்த அத்தியாயமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு அறிய மாட்டார்கள். இதை அறிவிப்பவர் இப்னு அப்பாஸ் அலி அவர்கள். நூல் பூ நூல் மாரிபத்துஸ் சாரி மஹரிபத்துஸ் நூல் வந்து மஹரிபத்துஸில் இதனுடைய விளக்கம் இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.